உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil மருத்துவ சேனல் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகக்கூடியது எல்லா ஸ்டூடெண்ட்ஸும், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேருமே நாளை கழிச்சு பிஎட் எக்ஸாம் எழுத போறீங்க. அந்த எக்ஸாமில் எல்லாரும் பாஸ் ஆகணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். முதல்ல என்னென்னா, நீங்கள் வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சருக்கு நன்றி சொல்லணும். அடுத்தது நம்ம தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் ஆன்லைனில் உங்களுக்கு எக்ஸாம் எழுத ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பை தந்திருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த கொரோனா பரவி வரக்கூடிய இந்த வேளையில் உங்களை காப்பாற்றணும், உங்கள் வீட்டில் உள்ள ஆட்களை காப்பாற்றணும். ஏன்னா நீங்கள் எக்ஸாம் எழுத போகிற இடத்துல இருந்து கொரோனாவை கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு நிலையை தந்திருக்கிறாரு. இதில் நீங்கள் எல்லாரும் வெற்றி பெறணும். அது என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் எண்ணம் இருக்கணும். பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்லுவோம். அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் முருங்கை மரம் நிற்கணும்னு வச்சுருங்க. அந்த முருங்கை மரத்துக்கு கீழே உட்காந்து எழுதுங்க எக்ஸாம் எழுதுங்க. உங்கள் வீட்டு முன்ன வேப்ப மரம் இருக்குன்னா அந்த வேப்ப மரம், ஏன்னா அந்த வேப்ப மரம், முருங்கை மரம், இப்படிப்பட்ட மரங்கள் எந்த மரங்களாக இருந்தாலும் சரிதான், அந்த மரங்கள் அத்தனைக்குமே பாசிட்டிவ் எனர்ஜி உண்டு. இந்த மரங்கள் உங்களை வாழ வைக்கும். அதனால இந்த செடி கொடிகள் எல்லாம் நீங்க டைம் கிடைக்கும் போது செடி கொடிகள்கிட்ட போய் பேசணும். பேசுனீங்கன்னா அது சீக்கிரம் வளரும். இது நம்முடைய எண்ணத்தை மாதிரி செடி கொடிகளுக்கும் உயிர் உண்டு, எண்ணங்கள் உண்டு, உணர்வு உண்டு. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை முழுமையா தெரிஞ்சு அதை புரிஞ்சு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய எண்ணமும் வளரும், அதுவும் வளரும். இப்படி ரெண்டும் வளரும். இப்ப நீங்க இந்த எக்ஸாம் எழுத போகக்கூடிய உங்களுக்கு பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும். அது மட்டும் இல்ல, ரொம்ப தெளிவா பாஸ் ஆயிடுவோம் சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை வரணும். சில ஆட்கள் என்னன்னா அந்த நம்பிக்கை இழந்துருவாங்க. நமக்கு ஃபெயில் ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சு நம்பிக்கை இழந்துருவாங்க. அந்த நம்பிக்கை இழந்துட்டாலே உங்களுக்கு ஃபெயில் ஆகி போகும். அதனால நம்பிக்கையோட நீங்க இது பண்ணணும். நீங்க முக்கியமா என்னன்னா, இந்த மருத்துவத்தை பொறுத்தவரையில, அதாவது நம்முடைய எண்ணங்கள் செயல்கள் எப்படி இருக்கோ அப்பதான் நம்ம மருந்து வந்து நமக்கு செயல்படும். நீங்க எந்த தெய்வத்தை வழிபடுறீங்களோ அந்த தெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிடுங்க. நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த தேர்வு எழுதுனீங்கன்னு சொன்னா நீங்க நினைக்கக்கூடிய வெற்றியை அடையலாம். இன்னொன்னு, நீங்க எந்த நேரத்துல நீங்க கரெக்டா நீங்க காலையில வந்து 9, 9:30 மணிக்கு நீங்க ஆரம்பிப்பீங்க. ஆரம்பிக்கும் போது முழுமையான எண்ணம், பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும். அதுல இருந்து நெகட்டிவ் திங்கிங் இருந்ததுன்னா உங்களுக்கு எழுதக்கூடிய சூழ்நிலை மாறிவிடும். அதனால எப்பவுமே அதை ரொம்ப கவனமா அதை எப்படி எழுதணும், எப்படி பண்ணணும்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே உங்களுடைய கை கால் அசைவு அத்தனைக்குமே நம்ம மருத்துவத்துல அதனுடைய தன்மையில உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. நீங்க கையசைக்கிறீங்கன்னா யோகா முறையில தான் நீங்க கையசைக்கிறீங்க. இப்படிப்பட்ட பல எண்ணங்கள் ஒருங்கிணைந்து நீங்க பிஎட்ல வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்தி, இதே மாதிரி உள்ள பல அரிய பெரிய தகவல்கள் அறியணும்னா இந்த வேல் சித்தர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு அனுப்பி வைங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.